இப்போ annamalai அவர்கள் தனி கட்சி ஆரம்பிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி பாத்தீங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் annamalai வந்து மாற்றப்பட்டிருக்காரு. பல்வேறு தரப்புல இருந்து பிஜேபியினுடைய தேசிய தலைமைக்கு annamalai அவர்களை மாற்றக்கூடாதுன்னு நிறைய அழுத்தங்கள் கொடுத்தும் கூட மாத்திருக்காங்க. அது ஏன் annamalai அவர்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கா, இல்ல annamalai அவர்கள் பிஜேபிக்கு வருகைக்கு முன் எப்படி இருந்தது கட்சி, வருகைக்கு பின் எப்படி இருந்தது, dmk வை எதற்காக வீழ்த்த நினைக்கிறாங்க இவ்வளவு முனைப்போடு, ஏடிஎம்கே bjp கூட்டணி வெற்றி பெறுமா, annamalai அவர்கள் ஒருவேளை ஏடிஎம்கே bjp கூட்டணி தோல்வி அடைந்தால் மாநில தலைவராக annamalai அவர்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவாரா, அதுக்கு வந்து annamalai அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா அல்லது தனி கட்சி ஆரம்பிப்பாரா? இந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நம்ம தெளிவான விளக்கத்தை பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டா சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். ஃபர்ஸ்ட் annamalai அவர்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கானா? கண்டிப்பா இழைக்கப்பட்டிருக்கு. ஏன் எதனாலேன்னு பாத்தீங்க அப்படின்னா, இவரு இவருடைய செயல்பாடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லாங் டேர்ம் நோக்கி இருந்தது. அதாவது பிஜேபியினுடைய மாநில தலைவரா உனக்கு அனைத்து சுதந்திரமும் இருக்கு, நீங்க வந்து தமிழ்நாட்டுல சுதந்திரமா செயல்படலாம், நீங்க தமிழ்நாட்டில் bjp ஆட்சி அமைக்கும் வரை நீங்க தான் மாநில தலைவர் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் தேசிய தலைமை கொடுத்தனாலதான் இவர் ஃபுல் ஃப்ரீடமா வந்து செயல்பட்டாரு. கட்சிக்குள்ள வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தீர்க்கமாகவும் எடுத்தாரு. தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இதை செஞ்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு செயலை சிறப்பா செஞ்சாரு. இது எல்லாமே நமக்கு தெரியும். கொடுத்த வாக்குறுதியில நேர்மையாகவும் தான் சொன்ன வார்த்தைக்கு தான் தான் பொறுப்புன்றதுல தெளிவாகவும் இருந்தவர் annamalai அவர்கள். சரி, இவருக்கு எப்படி நீங்க வந்து துரோகம் இழைக்கப்பட்டிருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அங்கீகாரங்கள் எல்லாமே இவருக்கு கொடுத்தனாலதான் தமிழ்நாட்டுல நம்மளுடைய தலைமையில பிஜேபிய ஆட்சியில் அமர்த்த முடியுன்ற ஒரு நம்பிக்கையினாலதான் இவர் எடுத்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே பாருங்க. சாட்டையில் அடிச்சுக்கிட்டது, ரெண்டாவது செருப்பு போட மாட்டேன், திமுகவுடைய ஆட்சி வந்து தமிழகத்தை விற்று அகற்றும் வரை நான் வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுத்தது. இதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து உன்னுடைய பொறுப்பு இவ்வளவு பர்சன்டேஜை இம்ப்ரூவ் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து தேசிய தலைமை வந்து சொல்லி இருந்தது அப்படின்னா அவர் அதற்குண்டான வேலையை மட்டும்தான் பார்த்திருப்பார். இவர் கணக்கு போட்டது எல்லாமே தமிழ்நாட்டை ரன் பண்ணக்கூடியதுக்கு எவ்வளவு பணம் தேவை, அது எதன் மூலியமா ரெவன்யூ எடுக்கலாம், நம்ம ஃபியூச்சர்ல Tamilnadu டிசைன் பண்ணோம்னா தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாத்தையுமே கணக்கு போட்டு ஃபியூச்சரை நோக்கி ஓடிட்டு இருந்தார். இன்னும் ஒரு பத்து வருஷம் நம்ம கடின உழைப்பை கொடுத்தோம்னா மக்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதற்கு ஒரு சான்று, அவர் மீது நம்ம வச்சிருக்கிறதும் ஒரு சான்று. இது எல்லாமே சேர்ந்து அவரை வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போயிட்டு இருந்தது. இந்த சமயத்துல மாத்திருக்காங்க. இது ஏன் வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு எதிர்ப்பு வந்து இப்ப யார் யாரெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, அண்ணாமலையினுடைய வருகைக்கு முன் பின் ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னா மீதி எண்பது பேரும் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் வந்தவங்க. இப்ப இவங்களுக்கு சித்தாந்தம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா அண்ணாமலை தெரியும், அண்ணாமலை மீது நம்பிக்கை இருக்கு, அண்ணாமலைக்காக நாங்க அப்படின்றது இருக்கு. சரி, இப்போ அண்ணாமலைக்காக சேர்ந்தவர்கள் எல்லாருமே bjp ஆதரிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. அதுதான் இன்னைக்கு ட்விட்டர்ல நடந்துட்டு இருக்குது, அதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலைக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கு, நாங்க வந்து bjp ஆதரிக்க மாட்டோம். சரி, ஏடிஎம்கே bjp கூட்டணி வெற்றி அடையுமா, திமுகவை வீழ்த்த நினைப்பது ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் டைமே உங்களுக்கு தெரியும், bjp ஆட்சி அமைக்கிறதுக்கு தட்டு தடுமாறி தான் ஆட்சி அமைச்சது. இது மூணாவது முறை ஆட்சி அமைச்சிட்டாங்க. நாலாவது முறை ஆட்சி அமைச்சிருவாங்களா? அப்படி அமைச்சாங்க அப்படின்னா ஏடிஎம்கேவோட சப்போர்ட், தமிழ்நாட்டினுடைய சப்போர்ட் கண்டிப்பா தேவை. அதுக்காக ஆளுங்கட்சியா இருந்ததுன்னா கொஞ்சம் ஓட்டு சேர்த்தி கிடைக்கும், நம்ம எம்பி கொஞ்சம் சேர்த்தி எடுக்கலாம். அப்ப சென்ட்ரலுக்கு நம்ம போறப்போ எம்பி வந்து பற்றாக்குறையா இருந்ததுன்னா தமிழ்நாட்டினுடைய எம்பியை நம்ம வாங்கிக்கலாம். இதுதான் வந்து நிலைப்பாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பிஜேபியோட நிலைப்பாடு. சரி, அமித்ஷா அவர்கள் போட்ட கணக்கு சரியா வருமா? இப்ப வந்து bjp ஏடிஎம்கே கூட்டணி எப்படி வெற்றி பெறும்னு அவரு ஒரு கணக்கு போட்டிருப்பாரு. அதுவும் அண்ணாமலை இல்லாம, அண்ணாமலை தலைமையில இருந்தா ரைட் ஓகே, அவங்க போட்ட கணக்கு சரின்னு பார்க்கலாம். இன்னைக்கு அண்ணாமலை தலைமையில இல்லாத கூட்டணி எத்தனை சதவீதத்தை bjp வாக்கா பெறும், அதை நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா அண்ணாமலை வருகைக்கு முன் எவ்வளவு இருந்ததோ அதே வந்து குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அவங்களே வந்து நாற்பது வருஷம் வந்து கட்சியில இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு அண்ணாமலை தலைமை தான் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, பிஜேபியினுடைய தலைமையா அண்ணாமலை இல்லாம ஓட்டோட பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப வீக் ஆகும். சரி, இப்ப அதிமுகவும் பிஜேபியில இருக்கிறவங்களுக்கும் கூட்டணி எப்படி இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கானா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. லாஸ்ட் டைம் வந்து எலெக்ஷன்ல ஒர்க் பண்றப்பையும் நாங்க பாத்திருக்கோம், நீங்க அண்ணாமலைக்காக ஒர்க் பண்றப்பையும் நம்ம பாத்திருக்கோம். ஏடிஎம்கே நிக்கக்கூடிய இடத்துல பிஜேபிக்காரன் போய் சப்போர்ட் பண்ணா கூட பண்ணுவான். ஆனா bjp நிக்கக்கூடிய இடத்துல ஏடிஎம்கே கட்சிக்காரர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா சுத்தமா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதுதான் இதுவரைக்கும் இருந்த நிலைப்பாடு. கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய முரண் இருக்கு. பிஜேபிக்காரன் ஏடிஎம்கே காரன் ஆதரிக்க மாட்டான், ஏடிஎம்கே காரன் bjp காரன் ஆதரிக்க மாட்டான். ஆனா இது எல்லாம் வந்து யாருக்கு சாதகமாகும்னா டிஎம்கேவுக்கு சாதகமாகும். போட்ட அமித்ஷா போட்ட கணக்கு சரியா தவறான்றது இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். சரி, டிஎம்கேவை ஏன் இவ்வளவு முனைப்போடு வந்து வீழ்த்த நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, dmk லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டஃப் கொடுத்தது. அதாவது Tamilnadu ல இருக்கக்கூடிய எம்பி சீட் வந்து ஒண்ணு கூட வந்து ஏடிஎம்கேவுக்கும் கிடைக்கல, பிஜேபிக்கும் கிடைக்கல. இப்ப கிடைக்காதப்போ இவங்க வந்து பிற மாநிலங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து மேல இருக்கக்கூடிய bjp தலைமைக்கு ஆபத்து ஏற்படுமா? இதுல ஒரு ஒரு வார்த்தை வேற அடிபட்டு இருக்கு. பிரதமர் மோடி அவர்களுடைய பிம்பம் வந்து வச்சுதான் இன்னைக்கு பிஜேபியோட கட்சி ஸ்ட்ராங் ஆயிருக்கு. பிரதமர் மோடி அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து ஐந்து வயது நிரம்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் கீழே இறக்கப்படுவாரா? அப்படி இறக்கப்பட்டாருன்னா மோடின்ற பிம்பம் இல்லாத bjp கட்சி எப்படி இருக்கும்? அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிமுகவினுடைய கூட்டணி bjp ரொம்ப தேவையான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதை கருத்துல கொண்டுதான் இன்னைக்கு bjp அதிமுக ரெண்டுமே கூட்டணியில அமைச்சிருக்காங்க. ஆனா அமைச்சது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அமைச்சது தவறு. இன்னைக்கு அண்ணாமலைக்காக உழுவுற ஓட்டு எல்லாமே பிஜேபிக்கு உழுவாது. இப்ப ஏன் வந்து இவங்க அமித்ஷா ஒரு கணக்கு போட்டிருப்பாரு. லாஸ்ட் டைம் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் அண்ணாமலை வந்து ஓட்டு வாங்கி கொடுத்திருக்காரு. இது அதிமுக ஒரு இருபது பர்சன்டேஜ் சாலிடா வச்சிருக்கு. அது இல்லாம நம்ம ராமதாஸ் அவர்களுடைய ஓட்டு இருக்கு. நம்ம மூணு பேரும் வந்து ஒற்றுமையா இருந்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டை கையில கைப்பற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை இல்ல அப்படின்ற ஒரு ஒரு தலைமை பண்பு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல அரசியலவே மாத்தி போட்டிருக்கு. அதிமுக bjp கூட்டணி வந்து ஜெயிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதுல வந்து திமுக தான் ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. சரி, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் ஏடிஎம்கே bjp தோத்துடுது அப்படின்னா, தோத்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்களை தமிழக மாநில தலைவராக கொண்டு வந்தாங்கன்னா தமிழக மக்கள் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அரசியலை வந்து கவனிக்கிறவங்க கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களே வந்து தெளிவா சொல்லுவாங்க, ஆமா ஏற்கனவே மாநில தலைவரா நீ வந்த வந்ததுக்கு நீ என்னென்ன பண்ண, உன்னோட உழைப்புக்கும் உன்னுடைய அங்கீகாரத்துக்கும் bjp கொடுத்ததா? அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல. ஒண்ணு நீ தனியா நில்லு. ஏன்னா வந்து அரவக்குறிச்சி சட்டமன்ற எலெக்ஷன்லயே வந்து அண்ணாமலை எங்களுக்கு பிடிக்கும், அண்ணாமலையோட ஹிஸ்டரி எங்களுக்கு தெரியும், அண்ணாமலை நாங்க ஏத்துக்கிறோம். அரவக்குறிச்சியில என்ன சொன்னாங்க, தனியா நிக்க சொல்லி நாங்க ஓட்டு போடுறோம், எதுக்காக பிஜேபியோட நிக்க சொன்னாங்க அப்படின்ற வார்த்தை எல்லாத்துக்குமே தெரியும். அங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாத்துக்குமே, இல்ல வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேட்டீங்கன்னாலும் சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி பாத்தீங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து இருக்கும் வரை பிரதமர் மோடிக்காக மட்டுமே நான் வந்து நான் வந்தேன். திருப்பியும் சென்ட்ரல்லையே பிஜேபிக்கு ஒரு நிலைமை கீழே இறங்குனால், சென்ட்ரல்லையே bjp ஆட்சிக்கு வரலினா தமிழ்நாட்டினுடைய தகுதி வாய்ந்த தலைவரா அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பா தேர்ந்தெடுக்கப்படுவாரு. புள்ளி விவரத்தோட தெளிவா பேசி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும், ஒரு ஏழை வந்து எப்படி முன்னேறணும், இது எல்லா கருத்தையும் நெத்தியில வச்சு உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு தலைவருக்கு உண்டான அங்கீகாரத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னா அது அண்ணாமலைக்கு மட்டும்தான், வேற எவனுக்கும் கொடுக்க முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டு அரசியல்ல இவருக்கு சேரக்கூடிய கூட்டம், இவரோட போட்டோ எடுக்கிறதுக்கும் இவர் வரக்கூடிய இடத்துக்கு சேர்ற கூட்டமும் இன்னைக்கு பிற கட்சிகளுக்கு சேருதா? பிஜேபிக்கெல்லாம் ஒரு பத்து பேர் வந்து நின்றுட்டு இருந்தா, ஐம்பது பேர் நின்றுட்டு இருந்தா, இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து கூடுறதுக்கு காரணம் யாரு? அண்ணாமலைன்னு ஒருத்தர் தானே. இன்னைக்கு அண்ணாமலையை தூக்கிட்டு bjp AIADMK கூட்டணி வெற்றி அடைஞ்சிருமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. இது அனைத்துமே திமுகவுக்கு சாதகமா போகும். சென்ட்ரல்ல இருந்து bjp கூட இறக்கப்படும். இது எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். ஒவ்வொரு இடத்துலயுமே நாம வந்து நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை கணிச்சது, அரசியலை கூர்ந்து கவனிச்சது, இது மூலியமா வந்து நம்ம நினைச்சதா நடந்திருக்குது. இதுவும் நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை பதிவு பண்றேன். அனைவருக்கும் நன்றி.